பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் ஒரு அழைப்பாணையாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப முக்கியமான வீடியோ. சமூக ஆர்வலர்கள் இன்றைக்கி வந்து மிரட்டப்படுவது, அடிக்கப்படுவது, இப்படிப்பட்ட சூழலெல்லாம் தாண்டி கொலை செய்யப்படக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி வந்து கனிம வளங்களை கொள்ளையடிக்கிற கும்பலும் சரி, ஊழல் செய்யக்கூடிய கும்பலுக்கும் சரி குளிர்விட்டு போச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து தொடர்ந்து தொடர்ச்சி அப்படி நடந்துச்சு அப்படின்னா சமூக ஆர்வலர்கள் இங்கே வாழவே முடியாத ஒரு சூழல் ஏற்படும். ஆகவே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் வச்சுருக்கோம். கண்டன ஆர்ப்பாட்டம் சொல்கிறத விட அது ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்லலாம். எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகாவில் வெங்களூர் அப்படிங்கிற கிராம பகுதியில் வாழ்ந்த அன்புக்குனிய சகோதரர் திரு ஜெகபர் அலி அவர்கள் வந்து கடந்த பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைக்கு கனிம வள கொள்ளை கும்பலால் கொலை செய்யப்பட்டாங்க. வாகன விபத்து போல் ஏற்படுத்தி கொலை செய்யப்பட்டாங்க. ஸோ அந்த கொலை வழக்கில் தற்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. நேற்று கூட வந்து அவருடைய சடலத்தை மீண்டும் எடுத்து உடல் கூறாய்வு செய்யணும் அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவு போட்டிருந்துச்சு. அவருடைய பெட்டிஷனை விசாரிக்காத தாசில்தார்கள் இடமாற்றம் பண்ணாங்க. அதே மாதிரி காவல் அலட்சியம் பண்ண காவல்துறை சம்மந்தப்பட்ட அலுவலர்களை வந்து இடமாற்றம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய அவருடைய கொலைக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் புதுக்கோட்டை மாவட்டங்களில் அந்த ஏரியாவில் வந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. நம்ம இதோடு நம்ம அதை நிறுத்திடாமல் இன்னும் கூடுதலாக நம்ம வந்து வலிமைப்படுத்தணும், அரசோட கவனத்தை நம்ம வந்து ஈர்க்கணுங்கிறக்காண்டி ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம முடிவெடுத்திருக்கோம். அதாவது தமிழ்நாடு ஆர்டிஐ குழுவின் சார்பாக இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்குது. வருகிற பிப்ரவரி மூணாம் தேதி காலை பத்து மணி முதல் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறும். எங்கே அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டம் கலெக்டர் அலுவலகம் முன்னாடி நம்ம வந்து இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறோம். இதற்கான அனுமதிகள் வந்து நம்ம பெற்றாயிட்டு, ஆகவே வந்து நம்ம சென்ற வாரமே நடத்துறதுக்கான முயற்சி நம்ம பண்ணியிருந்தோம். அனுமதி கிடைக்காதனால அதை நம்ம பண்ண முடியலை. அதனால் இந்த பிப்ரவரி மூணாம் தேதி நம்மளுக்கு அனுமதி கிடைச்சிருக்காகவே நம்ம வந்து இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை நம்ம நடத்த போகிறோம். இதில் வந்து என்னென்ன கோரிக்கைகள் நம்ம வைக்க போகிறோம் அப்படிங்கிறத கேட்டிங்க அப்படின்னா நீங்களும் வந்து இதில் கலந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு வரும். இது பொதுவாக பார்த்திங்கன்னா சமூக ஆர்வலர்களுக்கு இங்கே வந்து பெரிய பாதுகாப்பு இன்மை இருக்குது. ஸோ அந்த விஷயத்தை வந்து அரசோட கவனத்துக்கு நம்ம கொண்டு போக வேண்டிய தேவை இருக்குது. நம்ம வந்து என்னென்ன கோரிக்கைகள் அரசுக்கு முன்வைக்க போகிறோம் அப்படின்னா, மாண்புமிகு நீதிமன்றமே குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை வந்து விதிக்கப்பட வேண்டும். குற்றவாளிகளை வந்து லேசாக விட்டுறாமல் நீதிமன்றமே நீங்கள் கவனத்தில் எடுத்து அதிகபட்ச தண்டனை குற்றவாளிகளுக்கு விதிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை வைக்கிறோம். ரெண்டாவது, புதுக்கோட்டை சமூக செயற்பாட்டாளர் ஜெகபர் அலி கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் சொல்கிறோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சிபிசிஐடி வழக்காக அது வந்து மாற்றப்பட்டு தற்போது விசாரணை போயிட்டுருக்கு. இதை வந்து சிபிஐ வழக்காக விசாரிக்கணும், அதாவது மத்திய அரசோட கண்ட்ரோலில் இந்த வழக்கு போகணும், போய் இதை வந்து தீவிரமாக விசாரிக்கணும் அப்படிங்கிறத நம்ம கோரிக்கை வைக்கிறோம். மூன்றாவது, அரசு நிதியிலேருந்து ஒரு கோடி ரூபாய் அவருடைய மரண இழப்பீடாக வந்து அந்த குடும்பத்திற்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவருடைய குடும்பத்தில் ஒருத்தருக்கு அரசு பணி கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா அவருடைய குழந்தைகள்லாம் சின்ன குழந்தைங்க, அந்த குடும்பத்தை இவருக்கு அப்புறம் யார் ரன் பண்ண போகிறா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழும்பிட்டு இருக்கு. ஆகவே ஒரு ஒரு சமூக ஆர்வலர் கொலை செய்யப்பட்டிருக்கார் அப்படின்னா அந்த குடும்பம் வந்து நடுத்தருவில் நிற்கக்கூடிய ஒரு சூழல் இருக்காகவே அந்த குடும்பத்திலேருந்து ஒரு நபருக்கு அரசாங்க வேலை கொடுத்தா அந்த சம்பளத்தை அவர்கள் வைத்து அந்த குடும்பத்தை வந்து ரன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே இந்த கோரிக்கையை நம்ம மெயின் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சகோதரருக்கு சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாமே வந்து பள்ளியில் படிக்கிறாங்க. ஸோ அந்த குழந்தைங்களுடைய படிப்பு செலவை அரசை ஏற்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை நம்ம வந்து வைக்கிறோம். எங்களுடைய எதிர்காலம் ரொம்ப முக்கியம். ஆகவே வந்து இது அரசு வந்து பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து கோரிக்கை வைக்கிறோம். இன்னொரு கோரிக்கை என்ன வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கனிம வள கொள்ளைக்கு உடந்தையாக இருந்து சகோதரருடைய கம்ப்ளைண்ட்டை வந்து எடுத்துக்காமல் அலட்சியப்படுத்தின அத்தனை அரசு அலுவலர்கள் மீதும் குண்டர் சட்டம் பாய வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை நம்ம வைக்கிறோம். ஸோ இதையெல்லாம் வந்து நம்ம கோரிக்கையாக வச்சு தான் இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை நம்ம நடத்த இருக்கிறோம். வருகிற பிப்ரவரி மூணாம் தேதி காலை பத்து மணிக்கு புதுக்கோட்டை கலெக்டர் அலுவலகம் முன்னாடி நடக்கும். இது யாரோட தலைமையில் நடக்குது அப்படின்னா மதுரையை சேர்ந்த சமூக ஆர்வலர் திரு ஹக்கீம் அவர் தான் தலைமை தாங்குறாரு. முன்னிலை பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அன்புக்கினிய தம்பி திரு விமல் வந்து அதில் முன்னிலையாக இருக்கார். இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் வந்து கோரிக்கைகள் சம்பந்தமாக வந்து உரையாற்ற யார் யார் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு ஆர்டிஐ ஆர்வலர்கள் பாதுகாப்பு குழு தலைவர் அண்ணன் திரு அண்ணாதுரை மதுரை அவர்கள் வந்து பேச இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் வர்றேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் எஸ்பி தியாகராஜன், கேப்டன் சொல்லக்கூடிய எஸ்பி தியாகராஜன் அவர் வருவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பூர் செல்வா இப்போ வருவாங்க. இந்த டங்ஸ்டன் ஆலைக்கு எதிராகலாம் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்த ஒரு அற்புதமான நபர். ஸோ அவர் செல்வா வர்றாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டீமை சார்ந்த எண்ணற்ற தம்பிகள் வந்து வர இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் வந்து அடுத்தடுத்து வந்து கோரிக்கை பேச்சாளராக இருப்பாங்க. இதோட நன்றி உரை பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்ட பொறுப்பாளர் கூட அன்பு தம்பி திரு லோகநாதன் வந்து நன்றி உரையாற்ற இருக்கார். ஆகவே திரளாக நீங்கள் எல்லாரும் வந்து கலந்து கொண்டு இந்த சம்பவம் யாரோ ஒருத்தருக்கு தானே நடக்குது, நமக்கு என்ன அப்படின்னு கடந்து போயிடாமல் எல்லாருமே வந்து நம்ம இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் நம்ம கலந்துப்போம். இதில் முக்கியமாக ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாளில் நாங்கள்லாம் வருவோம், நீங்கள் எங்கள்கிட்ட வந்து நீங்கள் கன்சல்டிங் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு நில சம்மந்தமாகவோ ஒரு பட்டா பிரச்சனை சம்மந்தமாகவோ ஒரு ரேஷன் கார்டு சம்மந்தமாகவோ கன்சல்ட் பண்ணிக்கலாம், இந்த சகோதரன் இங்கே போய் பார்த்தோம்னா நம்ம பார்க்க முடியும் அப்படிங்கிற எண்ணத்தோட இந்த பேப்பர்ஸ் டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு தயவுசெய்து எந்த உறவுகளும் வர வேண்டாங்கிறத ஒரு கோரிக்கையாக, ஒரு அன்பு கோரிக்கையாக நான் உங்கள்கிட்ட வைக்கிறேன். ஏன்னா ஏன்னா இந்த டாபிக்ங்கிறது வேற, இது வந்து நம்ம ஆர்ப்பாட்டம் சம்மந்தமாக மட்டும்தான் நம்ம வந்து அங்கே வரப்போகிறோம். ஆகவே இந்த நிகழ்வுக்காக இன்னைக்கு போனால் நம்மளுடைய பிரச்சனையை பற்றி நம்ம சகோதரர் பேசலாங்கிற எண்ணத்தில் எந்த உறவுகளும் நீங்கள் வர வேண்டாம் அப்படிங்கிறத அன்போடு நான் கேட்டுக்கிறேன். இதில் முழுக்க முழுக்க ஒரு உணர்வோடு மட்டும் நாளைக்கு நமக்கு இந்த பிரச்சனை நடந்தால் என்ன செய்வோம் அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே வந்து நம்ம யோசித்து இந்த மாதிரி ஆர்ப்பாட்டங்களை நம்ம கலந்து கொண்டு நம்ம அதை வந்து ஒரு வலிமை சேர்க்கும் போது இங்கே பெரிய மாற்றங்களை நம்மளால் கொண்டு வந்துட முடியும். ஒரு யூனிட்டியை நம்ம கட்டமைக்க முடியும். ஆகவே உங்கள் எல்லாரையும் அன்போடு தமிழ்நாடு ஆர்டிஐ ஆர்வலர் குழு அழைக்கிறது. வாங்க, சகோதரர் ஜகுபர் அலி அவர்களுக்கான ஒரு நீதி நியாயத்தை பெற்றுக் கொடுக்க நாம் எல்லோரும் போராடுவோம். நன்றி, மகிழ்ச்சி.